இரண்டாம் உலக யுத்தம் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு இந்த நாளில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ரஷ்ய இராணுவ வீரன் யுத்தங்கள் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அவனுக்கு விடுமுறை கிடைத்தது. அவன் தன் சொந்த கிராமத்துக்கு திரும்பினான். திரும்பின பொழுது அந்த இடத்துல பார்த்தால் அதிர்ச்சியான ஒரு காட்சி. அநேக சடலங்களை யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை அடுக்கி வைத்திருந்தார்கள். என்ன செய்ய போகிறார்கள் என்று கேட்கும் பொழுது மொத்தமாக கொண்டு போய் அடக்கம் செய்ய போகிறோம் என்று சொன்னார்கள். அதில் பார்க்கும் பொழுது ஒரு சடலத்தின் காலணியை பார்த்தான். பார்த்த உடனே தன்னுடைய மனைவி தான் அன்போடு வாங்கி கொடுத்த அந்த காலணி உடனே துடித்து ஓடி போய் அதை பார்த்தான். அவன் மனைவிதான். உடனே அங்கிருந்த அதிகாரிடத்தில் சொன்னான், இது என் மனைவி, இளம் மனைவி, நான் விட்டு விட்டு போருக்கு சென்றேன் என்று சொன்னான். உடனே நானே அடக்கம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி வெளியே எடுத்தான். அந்த சடலத்தை எடுத்த உடனே தான் தெரிந்தது, அந்த சடலத்தில் உயிர் துடித்து கொண்டிருந்தது. மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அந்த ஸ்திரீ பிழைத்து கொண்டால் அவர்கள் சந்தோஷமாக பிற்காலத்தில் வாழ்ந்து அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைத்தார்கள் தெரியுமா? விளாடிமிர் புட்டின். இன்றைக்கு ரஷ்யாவின் அதிபதியாக இருக்கிற அந்த குழந்தை தான் இன்றைக்கு ரஷ்யாவின் அதிபதியாக இருக்கிறது. மனிதர்கள் உங்களை குழியில சவ குழியை கூட உங்களுக்கு தோண்டி விட்டிருக்கலாம், சவ பெட்டியை கூட உங்களுக்கு உருவாக்கி இருக்கலாம். யோசேப் என்ற மனிதனை கூட குழியிலே போட்டார்கள். ஆனால் அவனை அரசனாக ஆண்டவர் உயர்த்தினார். உங்களையும் உயர்த்துவார். God bless you.